தொடர்ந்து மகா கந்தசஷ்டியினுடைய விரத பதிவுகளை நாம சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில கந்தசஷ்டியினுடைய மூன்றாவது நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மூன்றாவது நாள் நாம நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு என்ன திருப்புகழ் பாராயணம் பண்ணணும், என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிற தகவலோடு மூன்றாவது நாள் வழிபாட்டை பத்தியும் நாம பாத்திரலாம் வாங்க. கந்தசஷ்டி விரதம் துவங்கி மூன்றாவது நாள். இந்த மூன்றாவது நாள்ல வழக்கம் போல முருகப்பெருமானுக்கு காலையும் மாலையும் ஷட்கோண தீபம் ஏத்தணும். 2 நாட்கள் கழித்து மூன்றாவது நாள்ல வா அப்படிங்கிற எழுத்துல நாம தீபம் வைக்க ஆரம்பிக்கணும். ச ர வ ந ப வ அப்படின்னு ஒவ்வொரு எழுத்தாக அதிகரித்து கொண்டு போறவர்களுக்கு மூன்றாவது எழுத்துல 3 தீபமாக ஏற்றி ஷட்கோண தீப வழிபாடு காலையும் ஏத்தணும், மாலையிலையும் ஏத்தணும். விரதம் இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு அன்றாடம் போயிட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வீட்டுல இருக்கிறவங்க இதை கடைபிடிங்க. அதே மாதிரி ஒரு சிலர் விரதத்தை ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்கு நடுவுல மாதவிடாய் வந்துருச்சு அப்படிங்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். பூஜை அறைக்கு போகாமலேயே நீங்க வெளியில இருந்து கொண்டே திருப்புகழ் படிக்கலாம், விரதத்தை தொடர்ந்து கொள்ளலாம். அதை பத்தி நீங்க யோசிக்காதீங்க. அதே மாதிரி இந்த விரதம் இருக்கிற காலத்துல முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய செய்ய, அவனுடைய நாமத்தை சொல்ல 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 நமக்கு உள் ஆற்றல் அப்படிங்கிறது அதீதமாக அதிகரித்து கொண்டே வரும். அதனால நம்முடைய உடல் சோர்வு, மன சோர்வு எல்லாமே நீங்கும். அப்படியே மூன்றாம் நாள் ஒரு புத்துளி கிடைத்தது போல ஒரு மகிழ்ச்சியா சந்தோஷமா. ஏன்னா இந்த அனுபவத்தை 2 நாள் அனுபவிச்சிருக்கோம். அது நிறைவு மூன்றாம் நாள்ல தான் அது வெளிப்பட ஆரம்பிக்கும். அன்றாடம் சாப்பிட்ற சாப்பாடு இப்ப நமக்கு தேவையில்லாம போயிடுச்சு. அதனால உணவில்லாமலேயே உடல் எவ்வாறு இயங்குகிறது, எப்படியெல்லாம் நம்ம பொலிவா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அதனால இந்த விரதம் இருக்கிறவங்க சோர்வில்லாம மகிழ்ச்சியா அப்படியே இந்த விரதத்தை தொடர்ந்து கொண்டே வரலாம். நிறைய தண்ணி குடிங்க. நான் திரும்ப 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 சொல்றதுதான், மறந்துடாதீங்க. நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க. இப்போ மூன்றாம் நாள் பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கிறதுக்கு என்ன திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம், என்ன தானம், என்ன வழிபாடுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுன்னா என்னம்மா அப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. குழந்தை வேணும்னு நினைக்கிறோம், ஆனா கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வேலை வேணும்னு நினைக்கிறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. இதெல்லாம் நாங்க ரொம்ப காலமா நினைச்சுக்கிட்டே தாம்மா இருக்கிறோம், ஆனா நாங்க நினைச்ச மாதிரி எங்களுக்கு அது நடக்க மாட்டேங்குது. அதுல எங்களுக்கு அது நடப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அடுத்தவன் கெட்டு போகணும், அவன் ஏமாந்து போகணும், அவன் அப்படி போகணும், இவன் இப்படி போகணும் அப்படின்னு ஒண்ணு நினைச்சுக்கிட்டு அது இன்னும் நடக்கலையே அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. நல்லதை நினைச்சா அந்த நல்லது நடக்கிறதுக்கு எது தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்கி அந்த நல்லதை நினைத்த மாதிரியே நடத்தி வைப்பதற்கு இறைவனுடைய அருள் இதை படிக்கிறதுனால நமக்கு துணை செய்யும். இப்போ எண்ணியது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வள்ளுவ பெருந்தகைகிட்ட போய் கேட்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வள்ளுவர் ரொம்ப அழகா அற்புதமா ஒரு திருக்குறள்ல எழுதுறார். எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின் அப்படின்னு ஒரு குறள்ல ரொம்ப அழகா எழுதுறார். எண்ணுகிற எண்ணத்தையே வலிமையாக எண்ணி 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 அது நிறைவேற வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு யார் ஒருத்தர் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறும் அப்படின்னு சொல்றார். இப்ப அப்படியே பாரதியார் கிட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரு அன்னை கிட்ட வேண்ட பாட்டுல நிறைய வேணும் வேணும்னு கேட்கிறார். அதுல என்ன தெரியுமா முதல்ல கேட்கிறார்? எண்ணிய முடிதல் வேண்டும் கேட்டாரா? அப்புறமா சொல்றாரு நல்லதே நான் எண்ணணும்னு கேட்கிறார். அதுதானே நல்லது. அந்த எண்ணத்துல திண்ணிய நெஞ்சம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப முதல்ல நல்லதை நினைக்கணும், அந்த நல்லதை வலிமையாக நினைக்கணும், அந்த நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வாழ்க்கையின் வெற்றிகள் எல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கணும். அப்ப நாம நினைக்கிறது நாம நினைச்ச மாதிரியே நடக்கிறதுக்கு கடவுளிடத்திலே நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு. அதுவும் முருகப்பெருமானுக்கு தெரியாதா நமக்கு என்ன கொடுக்கணும்னு? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ அப்படின்னு அருளாளர்கள் எல்லாம் இறைவனை பற்றி மிக அழகாக பாடிட்டாங்க. ஆனாலும் குழந்தை மாதிரி நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா யார்கிட்டங்க போய் கேட்போம்? குழந்தை அப்பா அம்மாட்ட தானே கேட்கும். அது மாதிரி தான் நம்மளும் என்ன பண்றோம், கடவுள்கிட்ட முருகப்பெருமான தாயாக தந்தையாக நினைத்து கொண்டு, அப்பா நான் இவ்வளோ காலமா இதை நினைக்கிறேனே, நான் நினைச்சதை நீ ஏன் நடத்தி வைக்க மாட்டேங்கிற, எனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும்னு கேட்கிறேன், வேலை வேணும்னு கேட்கிறேன், குழந்தை வேணும்னு கேட்கிறேன், என்னுடைய வறுமை நீங்கணும்னு கேட்கிறேன், எனக்கு செல்வம் வேணும்னு கேட்கிறேன், நான் நினைச்சதை நான் நினைச்ச மாதிரியே நான் அடைவதற்கு அருள் புரி அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் பண்ணலாம். திருத்தணியில அருணகிரி பெருமான் இந்த திருப்புகழை பாடுறார். நினைத்தது எத்தனையில் தவறாமல் அப்படின்னு ஆரம்பிக்குது. முதல் வரியிலேயே அவர் சொல்லிடுறார், நினைத்தது நான் மனசுல என்ன நினைச்சிருக்கிறேனோ எத்தனையில் தவறாமல், அது ஒரு அணு அளவு கூட என்ன பண்ணக்கூடாது, தவறாமல் எனக்கு நீ அருள்வாயே, நிலைத்த புத்தி தன்னை தருவாயே அப்படின்னு கேட்கிறார் திருத்தணி முருகன் கிட்ட. அப்ப நான் என்ன நினைச்சிருக்கிறேனோ நினைச்சதை நினைச்ச வண்ணம் நடப்பதற்கு அருள் பண்ணு அப்படின்னு அருணகிரி பெருமான் வேண்டின இந்த திருப்புகழை தான் நாம என்ன பண்ண போறோம், அன்றாட முருகன்கிட்ட கேட்க போறோம். செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டையும் தானத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அழகான வழிபாடு பல ஆண்டுகளாக நம்ம யூடியூப் ஆரம்பிச்ச காலத்திலேருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு வழிபாடு தான் காலையில ஏற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த விளக்கு. அன்றாடம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அவ்வளவு 4 மணிலாம் முடியலைன்னா கூட ஒரு 5:30 மணிக்கு உள்ளேயாவது 6 மணிக்குள்ளேயாவது, இப்ப அப்படிலாம் சொல்ல வேண்டியதாயிருச்சு. என்ன பண்றது, சில பேருக்கு எந்திரிக்கவே அவ்வளவு சோம்பேறித்தனமா இருக்குது. ஆனா அந்த பிரம்ம முகூர்த்த 4 மணி 4:30 மணிக்குள்ள நீங்க நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரியே நடக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்கிற தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்க நீங்க ஏத்தி இந்த திருப்புகழையும் அனுபூதியும் படிங்க. கண்டிப்பா நினைச்சது நடக்கும். உன்னை நினைச்சிட்டு அதை நடக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முயற்சி இருக்கணும் இல்லையா? அந்த முயற்சிய சரியா இருக்கா அப்படிங்கிற அளவுகோலாக அதை நாம சோதனை செய்து பார்ப்பதற்கு கூட இந்த ஒரு 48 நாளை நம்ம எடுத்துக்கலாம். காலையில நம்மளால எந்திரிக்க முடியுதா? எந்திரிச்சு ஒரு விளக்கேத்த முடியுதா? ஒரு விளக்கேத்தணுங்கிறதுலயே அவ்வளவு சோம்பேறித்தனம் வருது, அதையே செய்ய முடியலன்னா நினைச்சதை நடக்க வைக்கிறதுக்கு எப்படி உழைக்க போறோம்? அதனால்தான் பெரியவங்க இதெல்லாம் நமக்கு வழிபாடுகளாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தானம். நான் எப்போதுமே சொல்ற தானம் தான் அன்னதானம். இந்த நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு அன்னதானம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது மாதம் தோறும் வரக்கூடிய பௌர்ணமியிலையோ நீங்க இந்த அன்னதானம் செய்யலாம். அதுவும் நான் எளிமையா ஒரு 2 நாள் தான் மாசத்துக்கே நான் உங்களுக்கு சொல்றேன். இல்லம்மா எங்களால தினம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த 2 நாளை பயன்படுத்திக்கோங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்பெல்லாம் அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நினைச்சது நினைச்ச மாதிரியே நமக்கு நடக்கும். திருவானைக்காவல் திருப்புகழ்ல கூட அருணகிரி பெருமான் ஒரு வரியில சொல்றார், ஏவருக்கு மனத்தில் நினைப்பவை அருள்வோனே அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து சொல்றார். தன்னுடைய அடியார்கள் மனசுல என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் ஈடேற்றி தரக்கூடிய அழகான தெய்வம் நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுள். அதனால நீங்க மனசுல என்ன நல்ல விஷயம் நினைச்சிருக்கிறீங்களோ அந்த நல்ல விஷயம் 100க்கு 100% முருகப்பெருமான் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு நானும் முருகனை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.